இன்றைக்கி முருங்கைக்கீரை ஸ்வீட் கார்ன் பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு கடாய் எடுத்து ஸ்டவ்வில் சூடு பண்ணிக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்குங்க. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. நாலு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெயிலே ஃப்ரை ஆகட்டும். ஸ்வீட் கார்னை க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு போடாமல் வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு எட்டு பல் பூண்டு இடிச்சிட்டு இதையும் சேர்த்துக்குங்க. நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது கூட வேக வச்சுருக்க ஸ்வீட் கார்னை சேர்த்துருங்க. ஸ்வீட் கார்ன் நல்லா எண்ணெயிலே ஃப்ரை ஆகணும். அப்பப்போ கிளறி விட்டுக்கினே இருங்க. அதில் இருக்கிற ஈரத்தன்மையெல்லாம் நல்லா போகணும். அது வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணினே இருங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் போயிடுச்சு. அப்பப்போ கிளறி விட்டுக்கினே இருங்க. இல்லை, முருங்கைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒரு முறை நல்லா தண்ணியில் போட்டு நல்லா அலசி அலசிட்டு இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றின உடனே சேர்த்துக்கணும். அதுக்கு முன்னாடி உப்பு சேர்த்துக்குங்க. நல்லா கிளறி விடுங்க. முருங்கைக்கீரையை சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். முருங்கைக்கீரை நல்லா வேகணும். அப்பப்போ கிளறி கொடுத்துக்கினே இருங்க.
தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. அதில் இருக்கிற ஈரத்தன்மையிலே நல்லா வெந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கினே இருங்க. அப்புறமா ஒரு அரை முடி தேங்காய் எடுத்து துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், முருங்கைக்கீரை ஸ்வீட் கார்ன் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.